மத பிரசாரகர் Nithyananda உருவாக்கிய கற்பனை நாடான கைலாசாவைச் சேர்ந்த இருபது பேரை நாடுகடத்தியதாக பொலிவியா அரசு அறிவித்துள்ளது. பூர்வீக சமூகங்களின் நிலங்களை பறிக்க முயன்றதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொலிவியா தெரிவித்துள்ளது. பொலிவியாவின் குடிவரவு இயக்குநர் கேத்தரின் கால்டெரான், இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் கட்டாயமாக நாடு கடத்தப்படும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இவர்கள் இனி நாம் பிராந்தியத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லை யூத் என அறிவித்துள்ளார். நாடு கடத்தும் நடவடிக்கை இந்த வார இறுதியில் மேற்கொள்ளப்படும் என அவர் கூறியுள்ளார். இந்தியாவில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான Nithyananda நாட்டிலிருந்து தப்பித்து ஒரு நாட்டை அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆப் கைலாசா என அழைக்கப்படும் அந்த நாடு ஈக்குவேடார் அருகில் உள்ள ஒரு தீவு என்றும் கூறப்படுகிறது. பழங்குடி மக்கள் நிலத்தை அபகரிக்க திட்டம். பொலிவியாவின் குடிவரவு இயக்குநர் கேத்தரின் கால்டெரான் இதுகுறித்து கூறுகையில், இந்த பிரிவினர் நம் நாட்டுக்குள் நுழைந்து நமது பழங்குடி மக்களின் நல்லெண்ணத்தையும் உரிமைகளையும் உதாசீனப்படுத்தி அவர்களை ஏமாற்றி அவர்களின் நிலங்களை பயன்படுத்த முயல்கின்றனர் என்று தெரிவித்துள்ளார். கைலாசா ஆதரவாளர்கள் பாரே, கயூபாபா மற்றும் எஸ்ஏ எஜ்ஜா ஆகிய மூன்று பழங்குடி இன மக்களின் நான்கு புள்ளி எட்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தை குத்தகைக்கு எடுக்க ஒப்பந்தங்களில் கையெழுத்து பெற்றுள்ளதாக கடந்த மார்ச் பதினாறாம் தேதி எல் டபர் செய்தித்தாளில் செய்தி வெளியானது. அதனைத் தொடர்ந்து அதற்கு காரணமான சீடர்களை வெளியேற்ற அறிவிப்பு வந்துள்ளது.